Vidya Wires Limited 1981இல் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. செம்பு மற்றும் அலுமினியம் ஒயர்களை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இவங்க enamelled wire, copper strip, PV ribbon, insulated strips எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் power transmission, generation, electrical system, electric mobility, railway, clean energy இதெல்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. Vidya Wires IPO மொத்தம் 300 கோடி ரூபாய்க்கு. இதில் வந்து மொத்தம் 274 கோடி ஃப்ரெஷ் இஷ்யூ, 26 கோடிக்கு வந்து offer for sale. IPO date December 3லேருந்து December 5 வரைக்கும். இஷ்யூ பிரைஸ் 48லேருந்து 52, லாட் சைஸ் 288. IPO open ஆகிறது டிசம்பர் 3ல், closing date December 5, allotment date December 8. ரீட்டைலுக்கு வந்து 35% ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க. 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025இல் ரெவன்யூ 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் 59% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ROE 24%, ROCE 19, கடன் கம்மியாக தான் இருக்குது 0.88, RONW 24, GMP வந்து 19%ஆக இருக்குது.